Hi friends, welcome to Azhagiya ulagam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது lhasa Aapso and shitzu. இது ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தாலும் இதோட உருவத்துலேயும் குணத்துலேயும் ரெண்டும் வேறு வேறு. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு தேவையான ஒரு ப்ரீடை நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். Lhasa Aapso பார்த்திங்கன்னா உயரம் 10லேருந்து 11 இன்ச்சு வரைக்கும் இருப்பாங்க. அதே சமயம் shitzu 9லேருந்து 10.5 இன்ச்சு வரைக்கும் இருப்பாங்க. வெயிட் lhasa Aapso 5லேருந்து 8 கிலோ வரைக்கும் இருப்பாங்க. shitzu 4லேருந்து 7 கிலோ வரைக்கும் இருப்பாங்க. ஃபேஸில் மூக்கு lhasa ஆப்சாக்கு கொஞ்சம் நீளமாக இருக்கும். அதே சமயம் ஷிட்ஸுக்கு கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும். அதனால் lhasa ஆப்சாக்கு வந்து முகம் கொஞ்சம் நீளமாகவும் ஷிட்ஸுக்கு ரவுண்ட் ஃபேஸாகவும் தெரியும். கண்கள்னு பார்த்தீங்கன்னா lhasa ஆப்சாக்கு ஒரு சின்னதாக பாதாம் ஷேப்பில் இருக்கும். ஷிட்ஸுக்கு நல்லா ரவுண்டாக பெரிய கண்ணாக இருக்கும். காது ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இவங்களோட கோட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா lhasa ஆப்சாவுக்கும் ஷிட்ஸுக்கும் ஒரே மாதிரி லாங்காக சில்கியாக தான் இருக்கும். பட் lhasa ஆப்சாவுக்கு கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிறனால ப்ரஷிங் வந்து வாரத்தில் 2-3 நாள் சீவி கொடுத்தா போதும். பட் ஷிட்ஸுக்கு ரொம்ப சாஃப்ட் ஹேராக இருக்கிறதுனால உங்களுக்கு டெய்லி மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். ரெண்டு பேருக்குமே டெய்லி நம்ம கண்களை க்ளீன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய டிசீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்னி டிசீஸ் வந்து lhasa ஆப்சாவுக்கு வரும். மற்றபடி ஐ அண்ட் நோஸ் டிசீஸ் ரெண்டு பேருக்குமே வரும். ஹிப் டிஸ்பிளேசியா அப்படிங்கிற டிசீஸும் ரெண்டு பேருக்கும் வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இதோட எனர்ஜி லெவல் பார்த்தா lhasa ஆப்சாக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். பட் shitzu ரொம்ப லோ எனர்ஜியாக இருப்பாங்க. வயசுன்னு பார்த்தீங்கன்னா lhasa Aapso 10லேருந்து 12 வயசு வரைக்கும் இருப்பாங்க. shitzu வந்து 12லேருந்து 18 வருஷம் வரைக்கும் இருப்பாங்க. Lhasa Aapso வந்து கொஞ்சம் ஈஸியாக பழக மாட்டாங்க. லவபிளாக அதே சமயம் லாயலாக இருப்பாங்க. இண்டிபெண்ட்டாக இருப்பாங்க. வாட்ச் டாக் இவங்க. அதே சமயம் shitzu பார்த்திங்கன்னா ஈஸியாக பழகுவாங்க. லவபிளாக இருப்பாங்க. ப்ளேஃபுல்லாக இருப்பாங்க. அதே சமயம் நமக்கு சில்ட்ரன் கிட்ட பார்த்தீங்கன்னா shitzu வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நல்லா பழகுவாங்க. அதனால் நம்ம வந்து குழந்தைங்களோட பழக விடும் போது நம்ம பக்கத்தில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதர் அனிமல் பெட்ஸோடையும் shitzu நல்லா பழகுவாங்க. பட் நீங்கள் lhasa Aapso எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் இண்டிபெண்ட்டாக இருப்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா சில்ட்ரனோடையும் அதர் பெட்ஸோடையும் விளையாட விடும் போது கண்டிப்பாக நம்ம கூட இருந்து பார்த்துக்க வேண்டி வரும். அதே சமயம் lhasa ஆப்சாவை கொஞ்சம் ட்ரெயின் பண்ணும் போது நமக்கு நிறைய பொறுமை தேவையாக இருக்கும். அவங்க கொஞ்சம் ஸ்டபனாக இருப்பாங்க. பட் shitzu பார்த்திங்கன்னா எப்போயா தான் ஸ்டபனாக இருப்பாங்க. மற்றபடி கொஞ்சம் அவங்கள நம்ம ஈஸியாக ட்ரெயின் பண்ணிட முடியும். Lhasa Aapso நேச்சர் பார்த்திங்கன்னா லவபிளாக இருப்பாங்க. அதே சமயம் இண்டிபெண்ட்டாக யாரும் இல்லாமல் கூட நம்ம வீட்டில் வாட்ச் டாக் மாதிரி இருந்துக்குவாங்க. பட் ஷிட்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அதே சமயம் அவங்க வந்து ப்ளேஃபுல்லாக இருப்பாங்க. அவங்க எப்போவுமே வீட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தரை எதிர்பார்த்துட்டு நம்ம கூடயே இருப்பாங்க. இவங்களோட லைஃப் ஸ்டைலும் ப்ரிஃபரன்சஸும் வேறையாக இருக்கிறதுனால நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ரீடை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து வரும். Thank you.